மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இதை பற்றி தான் இந்த காணொலியில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நம்மளை ஆண்டு வந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டு வந்த திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இந்த விரிவான காப்பீட்டு திட்டத்தில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்த விரிவான அரசு காப்பீட்டு திட்டத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த காப்பீட்டு திட்டம் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் செல்லுபடியாகும், ஏழை எளிய மக்கள் இலவசமாக மருத்துவம் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டு ஜியோவில். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அரசு மருத்துவமனையில் எல்லாருக்குமே இது வரைக்குமே இலவசமாக தானே மருத்துவம் பார்த்துட்டு வர்றாங்க. அந்த இலவசமாக பார்க்கக்கூடிய மருத்துவத்திற்கு எதுக்கு காப்பீடு? இந்த காப்பீட்டு திட்டம் அரசு மருத்துவமனையிலையும் செல்லுபடியாகும் அப்படிங்கிற வார்த்தை, அப்போ நீங்கள் காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறீங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. ரெண்டாவது கேள்வி, மக்கள் எல்லாருமே தனியார் மருத்துவமனைக்கு போயும் மருத்துவம் பார்த்து கொள்ளலாம், அதில் நீங்கள் சில சலுகைகளை பெற்றுக்கொள்ளலாம், இலவசமாக மருத்துவம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறீங்க ஒழிய, ஏன் தனியார் மருத்துவமனைக்கு போகணும், ஏன் மருத்துவ வசதிகள் அரசு மருத்துவத்தில் இல்லை அப்படிங்கிற கேள்வி இங்கே யாருமே கேட்கறது கிடையாது. ஏன்னா நம்ம உண்டு, நம்ம வாழ்க்கை உண்டு, நம்ம போய்கிட்டு இருக்கோம். சரி, அப்படியே தனியார் மருத்துவமனைக்கு போனாலும் அங்கே முழுமையாக இலவசமாக பார்த்து கொள்ளலாமான்னா கிடையாது. அவன் அங்கே ஒரு தனி பட்டியல் வச்சுருக்கான். அரசு காப்பீட்டு திட்டத்தில் ஒரு மருத்துவம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இதெல்லாம் வந்து இதில் வந்து செ செல்லுபடியாகும், இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, நீங்கள் இவ்வளவு கட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு அவன் ஒரு விதிமுறை வச்சுருக்கான். அப்போ இந்த காப்பீட்டு திட்டம் எதுக்கு? இதில் யாரை நீங்கள் முன்னிறுத்தி எங்கே மக்களை போய் வைத்தியம் பார்க்க வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. இதை என் மக்கள் சிந்திக்கணும். இதை சிந்திக்கிற அளவுக்கு மக்கள் இருக்காங்களான்னா இல்லை. அன்றாட வாழ்க்கையில் அவங்கவுங்க சம்பாதிச்சு கடந்து போகிறதான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை பற்றிலாம் சிந்திக்க வேண்டாம். உங்களுடைய வாக்கு யாருக்கு செலுத்தணுங்கிறத சிந்திச்சு செலுத்துனீங்கன்னா நாளைய தலைமுறை நன்றாக இருக்கும். நன்றி.